இந்த பேனையை அலங்கரித்து கொண்டிருக்கும் சாதனையாளர்கள் அனைவருக்கும் என்ன ஒவ்வொரு பேரை இருக்கலாம் பட்டு நான் பக்கத்தில் இருந்து முதல்வர்கள் கடியாரத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறேன் அதனால் நான் சொல்ல வேண்டிய கதை ஒரு அறுபத்தஞ்சு வருடத்து கதை அதை நான் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல ஒவ்வொருத்தரும் அவரை பற்றி ஒரு புஸ்தகம் எழுதக்கூடிய அளவுக்கு பர்சனல் அனுபவங்கள் இருக்கிறது அவர் எவ்வளோ பெரிய சுமையை தாங்கி கொண்டிருந்தார் என்பதெல்லாம் எனக்கு தெரியாது சின்ன குழந்தையாக நான் அங்கே போனேன் அங்கே இருந்த மாந்தோப்பில் ஆஃப் சீசன் அங்கே மாங்க முளைக்கும் ஏவிஎம்ல மட்டும் வேற எங்கேயும் இருக்காது அது காரணம் அவங்க கண்டினியூட்டிக்காக மாம்பழத்தையும் செஞ்சு வச்சிருவாங்க நான் அதை போய் முத முதல்ல அந்த மண்ணு மாம்பழத்தை கடிச்சிட்டு அதுக்கப்புறம் சினிமா தான் என்னன்னு புரிஞ்சுக்கிட்டேன் நான் ஆக என்னை அந்த வயசுல இருந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க இவங்க படத்துக்கு வைத்த டைட்டில் எல்லாமே ஒரு குழந்தைய கொஞ்சிற தான் எனக்கு வச்சிருக்காங்க எனக்கு தகுதி இருக்கோ இல்லையோ வர வேணுங்கிற நல்ல குணங்களெல்லாம் வர வேண்டும் என்று அவர்கள் நினைப்பதையெல்லாம் என் படத்துக்கு டைட்டிலாக வச்சிருவாங்க அது நீ பார்த்தீங்கன்னாலே தெரியும் எனக்கு முஞ்சுற மாதிரி தான் இருக்கும் அவருக்கு எந்தெந்த விஷயங்கள் பொருந்துமோ அதெல்லாம் எனக்கும் பொருந்தும் அவரும் சகலகர்கள் லாபம் தான் அதெல்லாம் தனக்கு இருக்கிற புகழையெல்லாம் எல்லாம் அவரு அப்படி கொடுப்பாரு அவரு நான் அவர்கிட்ட சின்ன வயசுல இருந்து இருந்ததுனால கொஞ்சம் தைரியமா பேசுவேன் இப்போ சொன்னார் இல்லையா வைரமுத்து சார் சொன்னார் இல்ல நீங்க யாருன்னு எனக்கு தெரியும் தெரிஞ்சிருந்தா கூட நான் போய் அவங்க கூட தைரியமா பேச முடியும் ஒரு முதலாளி அப்படிங்கிறது எனக்கு தெரிய புரியறதுக்கே ரொம்ப நாள் ஆச்சு அதுவும் சகல எல்லாம் அவனுக்கு பிறகு இப்படிலாம் அதிக பிரசங்கம் செய்யக்கூடாது என்பதை எப்படி களத்தூர் கண்ணமால எனக்கு டயலாக் சொல்லி கொடுத்தாங்களோ அந்த மாதிரி சொல்லி கொடுத்தவர் முத்துராம் சார் அவர்கள் இப்போ எனக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது ஒரு வர முடியல அவர்தான் போய் அங்க அவர் பேசினது எனக்கும் ஏவிஎமுக்கும் உள்ள தொடர்பு என்ன என்பதே உங்களுக்கு விளக்கம் குடும்பம் என்று சொல்லும் அவர்களுடன் ஒட்டிக்கொள்வதில் எனக்கு பெரிய பெருமை அந்த உரிமையை அவர்கள் கொடுத்ததுக்காக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் இங்கு வந்திருப்பவர்கள் எல்லோருமே சம்பிரதாயத்திற்காக வரவில்லை என்பது எனக்கு தெரியும் அவர்கள் எல்லோருமே அன்பிற்காகவும் மரியாதைக்காகவும் வந்தவர்கள் மாண்பு மிகு முதல்வர் உட்பட இந்த வளாகம் நான் களத்தூர் கண்ணமால படிக்க ஆரம்பிச்ச போது ஏவிஎம் இன்ஸ்டிடியூஷனில் நான் படித்தேன் என்பதில் எனக்கு பெருமை அது ஏதோ ஜோக்குன்னு நினச்சிட்டு இருக்காங்க இல்லை மேடை அலங்காரத்துக்காக நான் சொல்லும் ஒரு விஷயம்னு அப்படி அல்ல அது மிக அல்ல நாங்கள் படித்த விஷயங்கள் தான் எனக்கு இன்று வரை கைகெழுத்து கொண்டிருக்கின்றன என்பது மிக இல்லாத ஒரு கூற்று அது அதை வழிமொழிய எனக்கு மூத்தவர் எஸ்பிஎம் அவர்கள் இருக்கிறார்கள் அவர்கள் கற்றுக்கொண்டதெல்லாம் இந்த பள்ளியிலிருந்து தான் இந்த பள்ளி இந்த இருந்து வந்தவங்க எல்லாமே இன்ஸ்டிடியூஷனா மாறிட்ட அந்த அதிசயம் இந்த காம்பவுண்டில் நிகழ்ந்திருக்கிறது இனியும் நிகழ வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை இந்த பள்ளிக்கூடம் எல்லாம் அப்ப கட்டலாம் கேட்டு பாலசுப்ரமணியன் சார்ட்ட அப்படி நான் கட்டிருந்தாங்க இதே பள்ளிக்கூடத்துல என்ன சேர்த்துட்டு இருப்பாங்க வேற பள்ளிகளில் சேர்த்துக்கிறது கொஞ்சம் யோசிச்சாங்க என்னுடைய குணாதிசயம் தெரிந்து என்னை எப்படி வழி நடத்த வேண்டும் என்ற தெரிந்த பள்ளி ஏவிஎம் பள்ளி சிறப்பாக கற்றுக் கொடுத்தார்கள் நான் தவறு செய்யும் போது சத்தமாக சொல்லாமல் நான் நல்லதுகள் செய்யும் பொழுதெல்லாம் என்னை தோளில் தூக்கி கொண்டாடியவர் சரவணன் சார் அது நான் அபூர்வ ராஜபார்வை முடிந்த பிறகு அவர் சொன்னார் சொல்லிட்டு இருப்பேன் எடுத்து பாருங்க கமல் எல்லாரும் நினைச்சிட்டு இருப்பாங்க எடுத்து பாரு கமல் எடுத்து பாருடா கமல் தான் பேசியிருப்பாரு சரவணன் இல்லவே இல்லை நான் பதினாறு வயசுல மறுபடியும் அசிஸ்டண்டா சேர்ந்த போது அவர் மட்டும் இல்லை எஸ்பிஎம் சாரும் என்ன வாங்க கமல் அப்படின்னாரு ஏதோ தப்பு பண்ணிட்டோம் போல் இருக்கு என்ன நீங்க வாங்க போங்கன்னு சொல்றாங்களே அப்படின்னு நினைச்சிருந்தேன் அப்புறம் என்ன கூப்பிட்டு சொன்னாங்க நீயும் இனிமே எல்லாரையும் அப்படி சொல்லு நான் இன்னி வரலாம் அப்படிதான் இருக்கேன் சார் அந்த பாடத்திற்கும் நான் ஏவிஎம் இருக்கு நன்றி சொல்ல வேண்டும் அது ஏவிஎம் என்பது நான் அவர் பெரியவரை பார்த்துருக்கேன் அவர் இல்லாத மாதிரியே தெரியாமல் வழி நடத்திய ஒரு முக்கியமான மகன் இவர் அந்த நாலு பேரை தூக்கி பிடிச்ச இன்ஸ்டிடியூஷன் தான் அது ஆனால் அவர் இல்லாத குறைங்கிறது முக்கியமா தொழிலாளர்களுக்கு வரும் முந்தி மாதிரி இல்லைங்க அப்படின்னு அப்படி யாருமே சொல்லல இப்ப எஸ்பிஎம் சார் வந்து அவரை வந்து இன்னைக்கு வீட்டுக்கு போய் ரெஸ்ட் எடுத்துக்க பிடிச்சி தள்ளி விடணும் அவரை அங்க வந்து இருப்பாங்க ஸ்ட்ரைக் இருந்த போது கூட அந்த ஏவிஎம் செடி வாடிடக்கூடாதுங்கிறதுக்காக பக்கெட்ல தண்ணி எடுத்து ஊத்துறவங்க இருக்காங்க இது எப்படி இந்த மாதிரி விசுவாசம் ஒருத்தருக்கு கிடைக்கும்னா நல்ல முதலாளிக்கு தான் கிடைக்கும் தன்னுடைய மக்களை தன்னுடைய ஒர்க்கர்ஸை ஜாக்கிரதையா பார்த்துக்கணும்னு எவர் நினைக்கிறாரோ அவர் பெருந்தலைவர் அப்படிப்பட்ட ஒரு பெருந்தலைவர் இங்கே இருக்கிறார் அந்த பென்ஷன் ஊதியம் இருபத்தி மூன்று கோரிக்கு கைகள் வைத்ததற்கு ஆச்சரியப்படும்படி அதற்கு பதில் சொல்வதாக இல்லை செயலில் செய்து காட்டி இருக்கிறார் இந்த அரங்கத்தில் அந்த நன்றியை சொல்வது முதல்வருக்கு செய்யும் கௌரவமாகும் காரணம் இந்த விளாகமே உருவாக்கப்பட்டது அவர்கள் தொழிலாளர்களுக்காக அதனால் தான் சொன்னேன் நான் கொஞ்சம் அது நான் படிக்கிற காலத்தில் இதை கட்டியிருந்தா படிச்சிருப்பேங்கிற அளவுக்கு எனக்கே இருக்குன்னா அங்க இருக்கிற தொழிலாளர்களுக்கு எவ்வளவு பெருமையா இருக்கும் இந்த பெருமை எல்லாம் அவங்க பெருசா வெளிய சொல்லிக்கிட்டது கூட கிடையாது இந்த மேடையில் சொல்லும் போதுதான் தெரியும் காந்தியார் அவர்கள் பார்த்த முதல் படம் என்னன்னு பார்த்தா அதுலயும் பெருமை இருக்கு ஏவி அவங்க தொழில்நுட்பத்தில் செய்திருக்கும் எல்லாம் இன்று நாங்கள் செய்ய முயன்று கொண்டிருக்கிறோம் இந்த வசதிகள் இந்த டெக்னிக் இல்லாத போது சின்ன சின்ன விஷயங்கள் நான் சொல்லிக்கொண்டே போக முடியும் இப்போ குஹன் சார்லாம் விளையாடி இருக்கிற ஒரு சறுக்கு மரம் ஒன்று இருக்கும் எதிர்க்க இப்போ இருக்கிற பங்களாவுக்கு எதிர்க்க முதல்ல அதுதான் பங்களாவா இருந்துச்சு அதில் எப்படியாவது போய் விளையாடணும் முத்துராமன் சார் அங்கெல்லாம் கூடாது நீங்கள் வான்னு கூப்பிட்டு வருவார் அங்கே விளையாடவே விட மாட்டீங்களா அப்படின்னு நினச்சிட்டு இருந்த போது அதே இடத்துல எனக்கு ராக் அண்ட் ட்ரோல் தேட்டர் போட்டு கொடுத்து அதில் டப்பிங் பேச வச்சாங்க அந்த கருவிதான் நான் விளையாடுவதற்கு சரியான கருவி என்று என்னை ஒரு பிள்ளையாகவே சொன்னார்கள் அதனால்தான் பேர் செல்லும் பிள்ளை என்று அவர்கள் படத்திற்கும் பெயர் வைத்தார்கள் இங்கே முதல்வர் அவர்கள் பேசவிருக்கிறார்கள் அவருக்கும் நிறைய கதை இருக்கிறது இந்த சரவணன் சாருடைய அறுபத்தைந்து வருடத்தில் அத்தனை வருடத்திலும் எனக்கு தொடர்பு இருக்கிறது என்பதில் எனக்கு பெருமை காரணம் அவர் பிடிச்சிக்கிட்டு நடந்து வந்த பிள்ளை இன்று இந்த மேடையில் அவருக்காக நினைவை ஒன்றை உங்கள் முன்வைக்கிறது அவ்வளவுதான் வைரமுத்து அவர்கள் சொன்னது போது பெருசாக கண்ணீர் வடிக்க வேண்டிய அவசியம் இல்லை ஏன்னா அவர் செய்த நல்லவைகள் எல்லோர் மனதிலும் ஒரு புன்னகையை வரவழைக்கும் அதற்கு நன்றி சொல்வோம் அவர் என்றும் நம்முள் திகழ்ந்து கொண்டிருப்பார் என்னை பொறுத்தவரை என்னுள் நிகழ்ந்து கொண்டிருப்பார் அவர் இருக்கிற மாதிரியே பேசிட்டு இருக்கிற மாதிரியே எனக்கு தோணும் ஏன்னா அப்படிப்பட்ட நல்ல அட்வைசஸ் சில சமயம் கேட்டிருக்கேன் சில சமயம் கேட்காம இருந்திருக்கேன் கேட்ட போதெல்லாம் கிடைத்த பலனுக்கான நன்றியை இந்த வேடையில் சொல்வதுதான் சரியாக இருக்கும் நன்றி ஐயா